இதை இதை வைடா, அதை போடு.
ரெண்டு கிளாஸ் போடாது.
பேசணும்ல, எவ்வளோ பேசணும்?
ஆயிரம் ரூபாய் கூட
கோவப்பட்டு போயிடும் பிள்ளைய.
அடே ஒரு கிளாஸை வச்சு
பழ ஜூஸ் கொடுத்துருந்தோம் நம்ம பழைய வீட்டில், அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
எதுக்காக அப்படின்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கர்த்தர் மரணம் அடைந்த நாள். அதுக்காக வந்து நம்ம ஏரியாக்கள் தங்கச்சி மாடத்துல இருந்து இந்த சைடு பூரா மரணம் அடைந்த நாள். இங்கிட்டு பூரா பார்த்தீங்கன்னா சோறு, பொங்கல், பழச்சூஸு, ரஸ்னா, ஐஸ்கிரீம், தண்ணி பழம், இப்படி அவங்கவுங்களுக்கு என்ன விருப்பமோ அதை வந்து கொடுப்பாங்க. வருஷம் வருஷம் நம்ம வீட்டில் ஏதாவது நம்ம கொடுப்போம். அதனால பொங்கல், ரெண்டாவது நாள் பழச்சூஸு, ரஸ்னா, அந்த மாதிரி. இன்னைக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ரோஸ் மில்க் தான் பிள்ளைங்களுக்காக இருந்தோம். நம்ம வீடு வேற அடர்ந்த காட்டுக்கு இருக்கிறனால நேற்று பொங்கலை கிண்டிச்சுட்டு ஒரு ஆளாக உட்காந்து யாருமே வரல. ஒரு மூணே மூணு புள்ள வந்துச்சு. இருந்தாலும் ஏரியாக்களை கொஞ்சம் பரப்பி விட்டா நாளைக்கு ஜூஸ் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பளே மூணு பிள்ளைய வந்துட்டு போயிட்டு சாயலேருந்து வாங்கிட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால மூணு பிள்ளைகளை மிஸ் பண்ணியாச்சு.
ஊத்திட்டு போ.
வர்ற மூணு பிள்ளைகளை மிஸ் பண்ணிட்டோம்.
எடுத்துட்டு முடியாது.
ஏதாவது இருந்தா தானே ஊத்திட்டு போறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து இந்தா இவெல்லாம் சோறு எடுக்க வந்து ரெடி ஆயிட்டாருங்க. இந்த கொட்டா அங்கே எங்கேயாவது ஊத்துற ஜூஸ் கலெக்ட் பண்றதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாலலாம் சிக்கன் பப்ஸு, சிக்கன் ரோல்லாம் கொடுப்பாங்க. வீட்டை சொல்லி கவர்ல போட்டு கொண்டு வந்து
கடைசியில மிஞ்சி
டேய் டேய் எப்படி இருந்துச்சு?
டேய் போங்கடா, போய் இருங்கடா. அந்த போடா போடா, குடிச்சு போடா, அப்படி போடா.
அவனுக்கும் குடுறா.
அவங்க அக்கா அடிச்சுட்டு போங்கடா. இங்க வாடா, இங்க வாடா. அவனுக்கு ஜூஸ் கொடுப்பான், குடு குடுவாங்க.
இந்த போடு.
ஆமா, விடுங்க, அந்த பையன் ஜூஸ் கொடுப்போம். வாடா
ஜூஸ் குடுடா. எல்லா இடத்தையும் அவங்க அப்பா வேற கோவப்பட்டுருவாப்ல, ஜூஸ் கொடுக்கலைனா. வீடியோ வேற பாப்பாப்ல, கமாண்ட் வேமா, ஏன்னா என் பிள்ளைக்கு இவ்வளவு நேரமா ஜூஸ் கொடுக்க மாட்டேங்கன்னு கமாண்ட் போட்டுருவாப்ல. இந்தா
குடி ஆதி.
என்னடா நடிக்கிறானே?
ஏய் சரி சரி, என்ன சொல்லி ஜூஸை கையில வாங்கணும்?
இனிப்பா இருக்குண்டா, குடி.
ஏய் இதெல்லாம் நடிப்புடா, டேய் நடிப்புடா.
நீ ஏன் பப்ஸ்
ஆமா, யாரு
வீட்டுல சிக்கன்
பிரியாணி கொடுப்பாப்ல.
போ. ஆமா, பிரியாணிலாம் கொடுப்பாப்ல, ஓடு.
ஆமா
ஒரு வீட்டுல ஐஸ்கிரீம் கொடுப்பாங்க.
போ.
குடிச்சானா? நீ குடிச்சியா?
இது இவங்க செருப்பு போட்டு சோறு எடுக்க போக சொல்லுங்க மணியாச்சு.
குடிச்சானா இல்லையா?
போதும் போதும்
அடே சோறு எடுத்து புடிச்சு போவோம்.
அட போங்கடா வேமா.
எங்கனால அலத்திக்கிட்டே இருங்க.
இவன் இங்கே கீழே சுத்தி
நீங்க போ அப்ப அத்தை வச்சு அத்தை வீட்டுக்கு போ.
அவனுக்கெல்லாம் கொடுக்க முடியாதா?
நடந்து எது போ பைக்ல போய் விட்டுட்டுனாலும் வாங்க நாங்க தெருவுக்குள்ள.
அரே டேஸ்ட் பார்த்துட்டானா இல்லையா? டேஸ்ட் பார்த்தா சொல்லிடுவான்.
ஆமா, டேஸ்ட் விட சொல்லி
அவன் வெளி வெளி வெளுத்துட்டானப்பா நீ
அது வரைக்கும் தான் வெயிட்டிங்க. அது வரைக்கும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நிக்கல.
அஜி அவனை கூப்பிட்டு குடி அடி வெளுத்துட்டான் நீ.
இப்ப தெருல உள்ள பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பா, நம்மளே குடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
இங்க வருவாங்க இப்ப சொல்லிருக்க.
ம், கொடுத்துட முடியும்.
நான் குடிக்கல. ஆனா இன்னும்
போதும்டா டேய், வானக பட போறோம்.
சொல்லிட்டு வந்தியா?
எப்பா முடிஞ்சதுக்கு அப்புறமா
அது வரைக்கும் முதல்ல இங்க சூஸ் இருக்கணும் டேய்.
போ செருப்போடு
எனக்கு கிளாஸ் கூடா.
உனக்கு கிடையாதுடா, கரிதாசுக்கு வந்து கொடுக்க கூடாது மக்களே.
சுடும்.
நானே
ஏய்
சரியா வண்டியில
அவ்வளவு கொடு.
வீட்டுல இறக்கி விட்டு ஒரு பா பாடல தானே வாங்கிட்டு
செருப்பு போடு.
சரி இறக்கி விட்டு போ. அவன் கூட அவன் கொண்டு போயிருவான்.
அத கழுவி குடிய அதுல
எனக்கு வேணாம்.
ஏய் வைக்கணும் அதுல போய் இல்லடா அவனுக்கு கொடுத்தா வைக்க முடியாது.
சதீஷ் வர வர கழுத்து மாதிரி ஆயிட்டாடா.
யாரான
அப்ப எதுக்கு நீ கொட்டையா குடிச்சிட்டு
சொல்லவே இல்லை,
ஆ அண்ணே
சொன்னாதானே கொடுப்பாங்க.
கொட்டாடம் தான் சொல்லுவாளுங்க. என்ன
அந்தோணி
தூக்கி தர டம்ளரு
குடிக்கிற அது ஏ சதீஷ பாரு,
ரோஜில வீட்டு தேடி வர ஆள்
பாரு.
ஏய் ஆனா அவனை பாரு,
நடந்து வர முடியாது, பைக்ல வந்திருக்கு. இந்த
பைக்ல சின்ன ஆளுகளை விட்டு வர முடியுமா? நம்ம நடந்ததால சின்ன ஆளுக்கு விட்டு முடியாது.
அங்க இருக்க சின்னதுல இங்கிட்டு வர சொல்லிருக்கலாம்ல.
சின்ன ஆட்கள் தோல்ல தூக்கிட்டு வரணும்.
கொண்டாந்துருக்கு
சொல்லிடலாம்.
அப்பானா இதுக்கு தோலு மேல.
வீடியோவா? வீடியோவா? ஆ, ஒரு சாங்க போட்டுருங்க அப்படியே.
நாங்க வார கொட்டாடி யாரு
ஓடியா ஓடியா யாருக்கு ஓடியா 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 ஓடியா
சோறு எடுக்க
பேப்பர் சொல்லு.
ஓடியா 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 ஓடியா.
இங்க வா, சொல்லி கேட்கணும் வாய் திறந்து.
அவன் கர்த்தர் மட்டும் தான் வருது, அதுக்கு மேல வர மாட்டேங்குது அவனுக்கு.
ஏய் இங்க வாடா.
இந்தா இந்தா இந்தா
ஐயா பூரா குடி.
இந்தா குடி.
இனிப்பா
நல்லா இனிப்பா இருக்கு, கலரை இனிப்பா இருக்கா?
இனிப்பா டானிக்கேட கொடுத்தான் கொடுத்துட்டானே.
அடே அங்க ரஸ்தா இருந்தா எல்லாம் குடுத்துட்டான்டா. குடுத்து நெம்பு கட்டணும்.
அளவுக்கு மீறி அளவுக்கு மீறி ஜூஸ குடிக்க
ஹோட்டல் அப்படி இந்த அப்படி நான் சோறு
அவர் அவர் அதெல்லாம் பிடிக்க மாட்டாரு அவரு.
செய்டா ஜூஸ் போட்டு குடி நீ.
எத்தனை வீட்டுல எடுத்தீங்க? இங்க பாருங்க, என்ன சொல் பொங்கல்லாம் போடலையா?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஏதாவது ஒரு வீட்டுல
போட்டிருக்க என்னெல்லாம் போடுவாங்க.
அவன் கடன் முடிஞ்சா பைக் போயிட்டு நீ குடிச்சிட்டு
போட்டுருவான்.
ஏய் சிவாஜி போன் அடிச்சடா, நான் குரூப்ல பாத்துட்டு வர்றேன்.
போ.
ஆதித்யா டிவி மாதிரி இருக்குல்ல சாஜி.
ஆதித்யா டிவி.
கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேர் வந்தாங்கல்ல, ஊத்தி ஊத்தி கொடுத்து டயர்ட் ஆயிட்டேன். நான் குடிக்கிட்டேன்.
கிறிஸ்டின ராஜியா
ஆமா,
ஓகே டாடா, அடுத்த வீடு போயிட்டு வரோம். பாய் பாய் சொல்லிரு.
ஏன்னா இது வாங்கிட்டு போலையா?
டாடா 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 சொல்லு, பாய் சொல்லிரு. பாய் சொல்ல போனு இங்க பாய் சொல்லிரு, டாடா சொல்லிரு.
எது வாங்கிட்டு போலன்னு கேட்காங்க.
டாடா.
அவன் கடும் கோவத்துல இருக்கான்.
அப்புறம் வண்டியை ஸ்டார்ட் பண்ண மாட்டாரா?
அவன் கையில மொத்தத்துக்கு ரெண்டு சுட்டு அவன் வாயில
ஜூஸ குடுத்தியா குடிச்சடா
வீட்டுக்கு வீட்டுக்கு
ஊத்திருக்க.
வீட்டுக்கு கூட்டு போகல.
ஜூஸா ஒரு லெமனு, ஒரு ரஸ்னா, ஒரு மோர், ஒரு தண்ணி பழ ஜூஸ், லாஸ்ட் டைம் ரோஸ் மில்க்கு. அதான் குடிக்க முடியல.
வழக்கு ஏத்திட்டு எந்த வர்றாங்க, நடந்தா வர்றாங்க வண்டியை போட்டுட்டு இல்லையே போடுறா.
அட போடா நீ வேற.
போய் ஒருத்தர் ஆம் கண்ணு சுத்திட்டு வராங்க.
அப்ப என்ன இவன் இங்க இருந்து நான் நடந்தா வர முடியும்?
இங்க ஒரு ஆளு.
வாங்க ஹார்திக் பாண்டியா.
யாரு எவனா
போன வருஷம் குஜராத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு நீ மும்பை சப்போர்ட்.
ஆறு கிளாஸ் அடிச்சான்டா உமட்டுக்குடா.
இந்த மானங்கட்ட பொழப்பு.
பார்த்தாண்டா.
அந்த விடுங்காம ஜூஸ் குடிக்கிட்டு
போன வருஷம் குஜராத்துக்கு சப்போர்ட் பண்ணாடா இவன்.
போன வருஷம் இல்லையா? போன வருஷம் இல்லையா?
முந்தின வருஷம் என்னத்த சொல்ல, இவங்க குழந்தையில ஆயிட்டாங்க. இவங்க நம்ம சமமா பேச முடியல.
வீட்டுக்கு போனாலும் பேசியாடா. என்ன என்ன வீட்டுக்கு வந்தாலும் அங்கேயே
ரெண்டு கிளாஸ் குடிப்பாங்க. இருபத்தொரு வயசு ஆயிடுச்சு எனக்கு. அவ்வளவுதான், பொண்ணு பார்க்க ரெடி ஆயிட்டாங்க.
அது எதுக்கு கஷ்டப்படுத்திக்கணும்?
பதினெட்டு வயசா இருக்கும்.
இதா
இதா வா,
குடிக்க முடியாது, கழுத்து வரை இருக்கு. எல்லாம் லேட்டா குடிச்சு
அதே எல்லாம் காலி ஆயிட்டு தம்பி.
டேஸ்டா இருக்கு.
இப்ப இந்த டைம்ல வேற.
எங்கடா குடிச்ச?
பழ ஜூஸ், சர்பத்து, மோர், இது நம்ம ஊர்ல நீங்க
எங்க
கடையில.
எல்லா வீட்டுக்கு எல்லா வீட்லயும் மாட்டாங்க.
பழச்சூசுங்க?
குடுத்தாச்சு. நம்ம வாங்கிட்டு வருவாளுக்கு
யார் வீட்டுல பழச்சு?
இறம வீட்டுல அன்னைக்கு.
யாரு வேணும் உங்களுக்கு செய்தி குடிப்பீங்க?
அலே நம்மளும் ரவுண்ட் ஷிஃப்ட் போவோமாமா?
போமா.
நம்மளும் வண்டியில போவோம் ஒரு ஷிஃப்ட்.
அதான் தெரியுமா உங்களுக்கு தண்ணி இந்த ஊர்ல தண்ணி பழம் ஜூஸாம்டா.
தண்ணி பழம் வாங்கிட்டாங்கடா. சுமித்ரா ரொம்ப கவலைப்பட்டா, ஆஹ் இவளை வச்சுட்டோமே எல்லாரும் வந்து குடிப்பாங்களான்னு. எல்லாரும் வந்து நிறைவா குடிச்சு மிச்சத்தை பாருங்க, எல்லாமே காலியாயிருச்சு.
ஒரு வழியா ஃபினிஷ் ஃபினிஷிங் பண்ணியாச்சு.
சுமி.